வணக்கம். நம்முடைய விளரி விளரி இசை அப்படிங்கிற ரெண்டு சேனல்களும் முடக்கப்பட்டிருக்கு. முடக்கி இருக்கக்கூடிய நல்லவன் எவன் அப்படின்னு தெரியல. ஆனா அதை திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடை நண்பர்கள் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அந்த ரெண்டு சேனல்களும் வரும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு, அதுக்கு முன்னாடி இந்த இடைவெளியில இந்த சேனல்ல நம்முடைய கருத்துக்கள் பதிவு செய்யப்படும். நண்பர்கள் அன்போடு தயவு கூர்ந்து இதை பார்த்து கூடவே மற்ற நண்பர்களுக்கும் இதை பகிருங்க அப்படின்னு அன்போட கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போறது சீமான். சீமான் குறித்து ஏன் தொடர்ச்சியா பார்க்கணும் அப்படின்னா, சீமானுடைய நடவடிக்கைகள் ஒரு நூறு சதம் வந்து ஒரு மனித சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கையா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் சீமானை நம்ம பேச வேண்டியிருக்கு. அதுவும் குறிப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பல நாள் திருட ஒரு நாள் அகப்பட்டுக்குவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அந்த வகையில தான் ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் வந்துட்டு எக்கச்சக்கமா பொய்களா அவிழ்த்து விட்டுக்கிட்டு இருந்த சீமானுடைய இந்த பொய்களுக்கு முடிவு கட்டுறது மாதிரி ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ஒரு மிகப்பெரிய பேட்டியை கொடுத்திருக்காரு. என்ன சந்தோஷ் யாரு அப்படின்னா, அன்னைக்கு புலிகள் இருந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களுடைய நடவடிக்கைகளை ஒரு பக்கம் பதிவு பண்ணவர். இன்னும் சொல்ல போனா எல்லா நடவடிக்கை அது தொடர்பா பதிவு பண்ணவர். அங்க இருக்கக்கூடிய அந்த பட படங்களுக்கும் பதிவு பண்றதுக்கு ஒளிப்பதிவாளராக போனவர். அவர் இருந்த அந்த காலகட்டத்துல தான் சீமான் போயிட்டு அப்படி லேசா சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுக்குள்ள சீமான் என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அந்த சந்தோஷ் ஒரு பக்கம் சொல்றாரு. அவர் சொல்லும் போது நமக்கு இவ்வளவோ ஒரு மோசமான மனிதர்கள் இருப்பாங்க, இவ்வளவு மோசமா ஒரு ஆள் இருப்பாரா அப்படின்னு நமக்கு ஒரு பயத்தையே ஏற்படுத்துது. அதாவது முழுக்க முழுக்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நூறு சதம் பொய்களாலையும் நூறு சதம் பித்தலாட்டத்தாலையும் நூறு சதம் இந்த ஏமாற்று வேறு வழியாகவும் ஒரு மனிதன் இருந்து ஒரு ஆள் அரசியல் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தையும் நமக்குள்ள ஏற்படுத்துது. அப்படிங்கிறப்ப உண்மையிலேயே இந்த சீமான் யாரு அப்படிங்கிற இந்த கேள்வியை நமக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல குறிப்பா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் சீமான் எப்படி சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, அது எங்க ஊர்ல இருந்து எங்க ஊர்ல பக்கத்துல இருந்து வச்சுக்கோங்களேன், ஒரு ஆள் சிங்கப்பூர் போயிருக்கார் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. சிங்கப்பூரே ஊராளுங்க யாரும் பார்த்தது இல்லை. யாரோ ஒரு ஆளு கங்காரு தொடர்பா ஏதோ ஒரு புத்தகத்திலே எதையோ படிச்சிருக்காரு. படிச்ச ஆளு இந்த ஆள் வந்த உடனே சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு, இந்த மாதிரி சிங்கப்பூர் போயிட்டு வந்த ஆள்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்கையில சொல்லியிருக்காரு, இந்த கங்காரு தொடர்பாக கூட நான் படித்தேன் அப்படின்னு இந்த ஆள் சொல்ல ஆஸ்திரேலியாவில். அந்த ஆள் உடனே அடிச்சு விடுறேன், சிங்கப்பூர்ல எவ்வளவு கங்காரு தெரியுது வீதிக்கு வீதி, எங்க சிங்கப்பூர்ல வீதிக்கு வீதி கங்காரு தெரியுதியா, ஆவுன்னா நம்முடைய எதையாவது பறிச்சு தின்னுட்டு போயிருமியா, சரி கங்காரு எப்படி இருக்கு அப்படின்னு இந்த ஆள் கேட்க, கங்காருக்கு என்ன கேட்கிறேன், நாலு கொம்பு இருக்கு, எட்டு கால் இருக்கு, கங்காரு பின்னாடி கூட போகும் அப்படின்ட்டு. அப்படியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கங்காரை பத்தி மட்டுமே ஒரு ஆள் அவுத்து விட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஊருக்குள்ள யாரும் கங்காரையும் பார்த்ததில்லை, சிங்கப்பூருக்கும் போனதில்லை, நம்ம சொல்றதான் எல்லாம்னு அடிச்சு விட்டுருக்கான். ஆனா இப்போ நீ யோசிச்சு பாருங்களேன், அடிச்சு விட முடியுமா? என்ன காரணம்னா, பல பேர் சிங்கப்பூர் போயிட்டு வர்றான், பல பேர் சிங்கப்பூர் சிட்டிசனாவே இருக்கான், பல பேருக்கு ஆஸ்திரேலியாவும் போயிட்டு வரான், கங்காரையும் பார்த்துட்டான். ஆகும்னா நீங்க நெட்ல எடுத்துட முடியும். இப்போ இந்த சூழ்நிலை தான் சீமானுக்கு பதினஞ்சு வருஷமா நம்மளை கேட்க யாருமே கிடையாது அப்படிங்கிற வகையில் அடிச்சு விட்டதை வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆதாரங்களோட பொல பொலன்னு பொளந்து கட்டுறாரு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ். அது மட்டும் இல்ல, தேவை ஏற்பட்டா நான் ஆதாரங்களை முழுசா சொல்லுவேன், வெளியிடுவேன் அப்படிங்கிறாரு. ஆதாரங்களை அவர் வெளியிடுறது மட்டும் இல்ல, இன்னும் பல விஷயங்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் பல பேர் அந்த நடவடிக்கையில் இருந்தவங்க இருக்காங்க, சீமான் அங்க என்ன பண்ணாரு, எப்படி இருந்துச்சு, சீமானுடைய பொய்கள் என்னென்ன அப்படின்னு தேவை ஏற்பட்டா என்னால சொல்ல வைக்க முடியும் அப்படிங்கிறாரு. இப்பதான் சீமானுக்கு இந்த போதை கலைஞ்ச நேரமா இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் முழு போதையில இருப்பாங்க. ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க அப்படின்னா மொத்த போதையும் கலைஞ்சு போயிடும். இப்ப அந்த வகையில தான் சீமான் வந்து இனிமேலுக்கு என்ன பார்ப்போம், இன்னைக்கு ஏதாவது பொய் சொல்லலாம்னு முயற்சி பண்ணுவார். ஏன்னா நூறு பொய் சொன்னவனுக்கு நூத்தி ஓராவது பொய் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இருக்காது. சீமானுடைய புரட்டுக்கள் முழுக்க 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 மக்களுக்கு எதிரான புரட்டுக்கள் அப்படிங்கிறத முழுக்க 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 சந்தோஷ் புட்டு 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 வைக்கிறார். அதுலயும் சீமான் நடுவுல கோவப்பட்டாரு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட தெரியும், ஒரு சில பேர் சொல்றப்ப ஒரு பேட்டியில எட்டு நிமிஷங்கிறாங்க, பத்து நிமிஷங்கிறாங்க, அப்புறம் வந்து போட்டோ எடிட்டுங்கிறாங்க, நான் தான் அவரை சந்திக்கவே இல்லைங்கிறேன்ல அப்படிம்பாரு அப்படின்னாரு. இது எப்படி இருக்கு தெரியுமா? தவசி படத்துல இந்த மகன் விஜயகாந்த் கூட வடிவேல் சுத்திக்கிட்டே இருப்பாரு. சுத்திக்கிட்டே இருக்கையில இவர் வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு விஜயகாந்த் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. நம்ம இவர் போயிட்டு வடிவேல் போயிட்டு, ஐயா இந்த பெருமாள் மக இருக்கா இல்லையா அப்படிம்பார். அப்படின்னு உடனே இவர் பாட்டுக்கு பேசாம உரிச்சு உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. வடிவேல் கோச்சுக்கிட்டே இருப்பாரு. கோச்சுக்கிட்டு கடுப்புல பேசுவார். பேசும்போது ஐயா பெருமாள் இருக்கா இல்லையா அப்படிம்பாரு. இவர் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இந்த தோலை வடிவேல் பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருப்பார். யாரு? விஜயகாந்த். கடைசியில இவர் கண்டுக்கலன்னா கடுப்பாயிருவாரு. அப்புறம் என்ன, பெருமாளுக்கு பெருமாளே இல்லைங்கிறேன், அப்புறம் பெருமாள் மக அப்படிம்பாரு. இப்ப அது மாதிரி தான் சீமானுடைய நிலைமை மாறினுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவர் சொன்னதுல பல விஷயங்கள் நமக்கு என்ன பயங்கரமா இருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த ஆமக்கறி விஷயம். சீமானுக்கும் ஆமக்கறிக்கும் நீங்க வந்து மறக்கவே முடியாது. இதுல சீமானுடைய மொத்த உருவத்தை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படிம்பாங்க. அதாவது இப்போ ஒன்னா இருக்கிறது, அப்புறம் ஒன்னா இருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதை கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, சந்திரமுகியில ஜோதிகா வருவாங்க பார்த்தீங்களா, அதை கூட சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்தை திரும்ப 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 கேட்டுட்டு தன்னை அதுவாகவே நினைச்சுக்கிறது. அப்படித்தான் இது நினைச்சு, இது வந்துட்டு ஏதோ வந்து மனப்பிறழ்வு இல்லைன்னு சொல்லலை, திட்டமிட்டு அடுத்தவங்களுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் தனக்கு நடந்ததா சொல்லியிருக்காரு. ஆமக்கறி சாப்பிட்டது யார் அப்படின்னா சந்தோஷ். சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமக்கறி திட்டமிட்டாலும் எனக்கு கொடுக்கலங்க, அப்ப கிடைச்சிச்சுன்னா கொடுப்பாங்க. இவர் கெஞ்சிக்கிட்டு இருந்தார், எனக்கு ஆமக்கறி கொடுங்க, எனக்கு ஆமக்கறி கொடுங்க, எனக்கு ஆமக்கறி கொடுங்கன்னு கெஞ்சினாரு. யோசிச்சு பாருங்களேன், ஆமக்கறி கொடுங்கன்னு ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு இவ்வளவா கடந்து கடந்து கிடந்திருப்பான், ஒரு ஆமக்கறி கிடைக்காம தடுமாறி இருக்கான் பாருங்களேன். எனக்கு ஆமக்கறி கொடுங்க, ஆமக்கறி கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு. கடைசி வரைக்கும் அவர் கிடைக்கவே இல்லை. அந்த இதுல சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. நீங்க இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், அதாவது எனக்கு வந்துட்டு உணவு பரிமாறும் போது பின்னாடி இருந்து குறிப்பிட, அது வந்து என்ன சாப்பிட்றாரு, சம்பளம் எவ்வளவு சாப்பிட்றாரு, இதை சாப்பிட்றாரு, இதை சாப்பிட்றான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, தடா சந்திரசேகர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இது மாதிரி அவன் சாப்பிட்றது உள்பட கணக்கெடுப்பாங்க அப்படின்னு. இதுக்கு இவரு புதுசா அதுக்கு ஒண்ணு கட்டுமானங்கள்லாம் கட்டுறாரு. அதுக்கு ஒண்ணு கண்ணு காது மூக்கு நல்லது கெட்டதெல்லாம் வச்சுட்டு ஏறத்தாழ அதை தாஜ்மஹால் கணக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாரு ஒரு பக்கம் சீமான். இப்ப சீமானுக்கு என்ன அப்படின்னா முக்கியமான விஷயத்துல இது எனக்கு என்ன பதர்னுச்சு அப்படின்னா, லைவ்ல பேசுறாங்க, சேரலாதன் பேசுறதை இவர் சொல்றாரு, யாரு சந்தோஷ் சொல்றாரு. அப்ப இவர்கிட்ட சீமானுகிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு தனிநபரா இருக்கிறப்ப தான் சந்தோஷ் கனெக்ஷன் பண்ணி கொடுக்குறேங்கிறார். அப்ப என்னன்னா இவர் நேரா வேகமா ஓடுறாரு, போய் இது மாதிரி பேசுறதுக்கு தலைவர் ரெடியா இருக்காரு, நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்றப்ப யாரு சேரலாதன் பேச ரெடியா இருக்காரு அப்படின்னு பேசலாம் அப்படின்னு சொல்ல போறப்ப கூட விஜயலட்சுமி இருக்காங்க. எந்த விஜயலட்சுமின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வரைக்கும் வாழ்க்கையில சீமானால நடுத்தருவுக்கு வந்து புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய விஜயலட்சுமி. விஜயலட்சுமி கூட இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, அண்ணன் நீங்க மட்டும்தானே இருக்கணும் அப்படின்னு சொல்றப்ப இல்ல இல்ல நீ கனெக்ட் பண்ணு அப்படின்னு இருக்காரு. அப்போவே சந்தோஷுக்கு ஒரு சந்தேகம், இன்னொரு நபர் அங்க கூட இருக்கும்போது இந்த விஷயத்தை அவர் கனெக்ட் பண்ண சொல்றாரு, இது நியாயமா அப்படிங்கிற வகையில தான் இதை சேரலாதனுக்கு சொல்லி, சேரலாதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமே அவங்கிட்ட ஒட்டு வச்சுக்காத, உறவு வச்சுக்காத, தேவையில்லாத வேலை அப்படின்னு சேரலாதன் சொல்லியிருக்காரு. நீ யோசிச்சு பாருங்களேன், புலிகளே நம்பி ஏமாந்த ஒரு ஆள் இருந்தாலும் அவங்க எதுக்கு முதல்ல கூட்டு போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எப்பவுமே ஒரு அமைப்பு சாராத ஆளை ஒரு பொதுக்கூட்டத்துல பேச விடுறதுடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னு நீங்க சீமான் விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கொளத்தூர் மணி அவ்வளவு வந்து காத்திரமான ஒரு நபர். எனக்கு தெரிஞ்சு பல மேடைகள்ல சீமான் வந்துட்டு பெரியார் தீகா மேடைகள்ல பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்து மேடைகள்ல சீமான் பேசியிருக்காரு. சீமான் பேசுனா ஏன் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முற்போக்கு எழுத்தாளர் சங்க மேடைகள், அதாவது பொது மேடைகள்ல சீமானை கூப்பிடுறதை தவிர்த்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மேடைக்கு வந்துட்டு அந்த மேடைக்கு எதிராகவே குடிச்சிட்டு எதையாவது உளறிட்டு போயிடுவார் சீமான். அப்ப என்ன பண்ணாங்க, முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்துல சீமானை கூப்பிடக்கூடாது அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சாங்க, தீர்மானம் போட்டாங்க. அதுக்கு பிறகு சீமானை கூப்பிடுறது இல்லை. ஆனா நம்பி ஏமாந்தது கொளத்தூர் மணி மாதிரியான தலைவர்கள் ஒரு பக்கம் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சீமான் ஓ இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டதோட விளைவு தான் புது மேடைகளுக்கு எந்தவித கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாம மனசுல பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆளை கூப்பிட்டதோட விளைவு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரியாரை வந்து இவ்வளவு மோசமா கீழ்த்தரமா ஒரு முழுக்க முழுக்க ஒரு குடிகாரனாக இருக்கக்கூடிய சீமானால முடியுது, விமர்சனம் பண்ண முடியுது. கட்சியில இருந்து வந்தவங்களே சொல்றாங்க, உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இன்னொன்னு, நீங்க பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெரிய தலைவரை, ஒரு மிகப்பெரிய போராளிய, இப்ப இவரே சந்தோஷே சொல்றாரு, அவருக்கான செப்பு மாதிரி யோசிச்சுட்டாரு, இப்ப இவ்வளவு பெரிய போராளியை இப்படி கொண்டு கொண்டு வந்தது நியாயமா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் கேட்கிறார். அதாவது என்னங்க, ஒரே நேரத்துல ரெண்டு தலைவர்களை இழிவுபடுத்தக்கூடிய இழிபிறவி சீமான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தான் பக்கம் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பிரபாகரனை அசிங்கப்படுத்துறாரு, எதிர்நிலையில இருந்து இன்னொரு பக்கம் பெரியார் அசிங்கப்படுத்துறாரு. ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கூடவே வச்சுக்குவாங்க ஒரு ஆளை, பெரிய சீனியரா இருப்பாங்க, அவங்க வந்துட்டு அண்ணே உட்காருங்க அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி இறந்து போன ஒரு போராளியை ஒரு தலைவரை ஒரு பக்கம் அசிங்கப்படுத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த பக்கம் அசிங்கப்படுத்துறாரு. அப்புறம் இந்த துப்பாக்கி வச்சிருந்தது அதையும் சொல்றாரு, நான் தான் போட்டோ எடுத்தேன், மொத்தம் ஆறு போட்டோ அப்படிங்கிறார். ஒரு துப்பாக்கி வச்சு போட்டோ ஷூட் எடுத்ததுக்கு இவ்வளவு பெரிய பில்டப், நான் அதை சுட்டேன் இதை சுட்டேன், இப்படி சுட்டா சொன்னாரு அப்படி சுட சொன்னாரு அப்படின்னு ஒரு பக்கம் பில்டப். இன்னொன்னு என்ன சொன்ன, விட்டுட்டு பாருன்னு சொல்லு. அந்த வாயை பார்க்கும்போதே இது பொய் அப்படின்னு தெரியும் எனக்கு. இது உண்மையிலேயே விட்டுட்டு போறேன்னு சொல்லு சொன்னதுன்னு சந்தோஷ் யாருக்கு சொல்றாரு அப்படின்னா, நீங்க யதார்த்தமா பல பேர்கிட்ட சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க சூசை. ஏன்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அழித்தொழிப்பு முடியக்கூடிய அந்த காலகட்டம், இனிமேலுக்கு அங்க ஒன்றும் நடவடிக்கை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற வகையில ஒரு சோகத்துல சொன்ன விஷயம். அது குளத்தூர் மணிக்கு சொல்ல சொல்லியிருக்காரு, இப்படி பல பேருக்கு சொல்ல சொல்லியிருக்காரு, வைகோக்கு சொல்ல சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் அதுவும் வந்து சீமானுக்கிட்ட சொல்ல சொல்லல, சொல்ல சொன்னது சந்தோஷ் கிட்ட. ஆனா என்னுடைய உதவியாளருக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புருடா யோசிச்சு பாருங்களேன். ஒரு கேரத்தால ஒரு அஞ்சாறு நாள் போய் அங்க போய் இருந்து காடுகளை சுத்திட்டு கெஞ்சி ஒரு முறை மேதகு பிரபாகரனை பார்த்துட்டு திரும்ப மறுபடியும் பல முறை கெஞ்சி இருக்காரு, அதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னொன்னு, இங்க ஒரு போட்டோ ஷூட்டு, அந்த போட்டோ கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வேற ஒரு ஆளை வச்சு எடிட் பண்ணி இவர் என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி இது எல்லாத்தையுமே முழுக்க முழுக்க பொய்களாலேயே கட்டமைச்சு, ஏன்னா என்ன தைரியம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு புலிகள் யார் நம்ம கிட்ட வந்து பேசவா போறாங்க அப்படிம்பாங்க. அதாவது செத்தவன் வந்து சாட்சியா சொல்ல போறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி புலிகள் இனிமேலுக்கு நமக்கு நமக்கு எதிராக வந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற இந்த தைரியத்துல ஏறத்தாழ ஒருத்தரை ஏமாத்தலங்க, பல இளைஞர்களுடைய வாழ்க்கைய ஏமாத்தி அவங்க வாழ்க்கையை நிராயுதபாணியாக்கி கடங்காரனாக்கி உங்களாலதான் தம்பி சாத்தியம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பணத்தை புடுங்கி தின்னு எந்த ஈழத்து மக்கள் சொந்த மண்ணுல வாழ முடியாம அந்த மண்ணை வந்து நேசிச்சுக்கிட்டு வெளிநாடுகள்ல போய் இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட பணத்தை பறிச்சு தின்னு எந்த புலிகள்ல ஒருத்தரை போய் அந்த தலைவரை பார்த்தாரோ அந்த எட்டு நிமிஷம் பார்த்த போட்டோ கிடைக்காம அவரை வச்சுக்கிட்டு இவ்வளவு ஏமாத்தி இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணி இவ்வளவு பிராடு பண்ணி சம்பாதிக்கிற ஒரு ஆளு இதே புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெண்டு இடத்துல இருக்கு அகதிகள் முகாம். ஏறத்தாழ எண்பத்தி ஒன்பதுல வந்தவங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம் ஆச்சு. அவங்களுக்கான பிரச்சனை என்னன்னு கூட இவ்வளவெல்லாம் சம்பாதிக்கிற சீமானால, இவ்வளவெல்லாம் ஏற்று பிழைக்கக்கூடிய சீமானால அவங்கள போய் கூட பார்க்க முடியாத, பார்க்கறதுக்கான மனசு இல்லாத, அருகதை இல்லாத சீமான் பெரியார குறை சொல்றது, அதுவும் வந்து மேதகு பிரபாகரனை தான் ஆளா காட்டிக்கிட்டு அவரை அசிங்கப்படுத்துறது, இவ்வளவு இருக்கக்கூடிய மொத்த சீமானுடைய முகத்தையும் கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு சந்தோஷ். இப்ப சீமானால முழுசா பதில் பேச முடியாது. ஒருவேளை சீமான் அடுத்து பொய் சொன்னா இன்னும் சீமான் தொடர்பான இன்னும் பல விஷயங்கள் காத்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.